எந்த தொகுதி வெற்றி தொகுதி? சசிகலாவுக்கு ஷாக் கொடுத்த உளவுத்துறை. தமிழக முதலமைச்சராக சசிகலா பொறுப்பேற்க வேண்டுமென அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் தம்பிதுரை அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சமுதாய வாக்கு பலத்தோடு அதிக ஓட்டு சதவீதத்தில் எந்த தொகுதியில் வெற்றி பெற முடியும் என மன்னார்குடி உறவுகள் ஆலோசித்து வருகின்றனர். அதிமுகவின் பொதுச் செயலாளராக கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி பதவியேற்றார் சசிகலா. கட்சியின் நிர்வாகிகள் அனைவரும் கார்டன் அறிவுறுத்தலின்படியே செயல்பட்டு வருகின்றனர். இதையடுத்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் முதலமைச்சர் பதவியில் அவர் அமர வேண்டும் என்பதற்காக காய் நகர்த்தி வருகின்றனர் மன்னார்குடி உறவுகள். முதலமைச்சர் பதவியை ஏற்ற பிறகு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நிர்வாகிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். மதுரையிலிருந்து தேனி வரையில் பல தொகுதிகளை அலசி ஆராய்ந்தாலும் அடிமட்ட தொண்டர்கள் பலத்த அதிருப்தியில் உள்ளனர். இதைத்தான் உளவுத்துறை அறிக்கையும் சுட்டிக்காட்டியுள்ளது என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள் சிலர். அவர்கள் நம்மிடம் பேசும்போது ஜெயலலிதாவைப் போல சென்டிமெண்ட் உள்ள தொகுதியாக ஆண்டிப்பட்டியை பார்க்கிறார்கள். ஜெயலலிதா மீதுள்ள அனுதாபமும் சொந்த கட்சி பலமும் கூடுதல் பிளஸ். தங்க தமிழ்செல்வனை ராஜினாமா செய்து வைத்துவிட்டு போட்டியிட வைக்கலாம் என்ற பேச்சு எழுந்தபோது அந்த மாவட்டத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு, அடிமட்ட தொண்டர்கள் முதல் பொதுமக்கள் வரையில் பெரிய ஆதரவு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை, நத்தம், மதுரை, திண்டுக்கல் என பல தொகுதிகளை அலசி வருகிறார்கள். சமுதாய பலம் அதிகமுள்ள ஏதேனும் ஒரு தொகுதியை தேர்வு செய்து அந்த தொகுதியில் திருமங்கலம் ஃபார்முலா அடிப்படையில் வேலை பார்த்தால் வெற்றி பெற்று விடலாம் என யோசனை தெரிவித்தாலும் உளவு பிரிவு போலீசார் கொடுக்கும் அறிக்கைகளில் திருப்தியான பதில்கள் இல்லை. நமக்கான தொகுதி எது என்பதை அடையாளம் கண்டுகொள்வதில் அவர்களுக்கு இன்னமும் சிரமம் நீடிக்கின்றது என்கின்றனர் விரிவாக. அதிமுகவிற்கு செல்வாக்குள்ள பகுதியாக தஞ்சாவூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட சில மாவட்டங்கள் வருகின்றன. இந்த பகுதியில் ஜெயலலிதா மறைவையொட்டி சர்வ கட்சி பிரார்த்தனை ஊர்வலத்தை கட்சி நிர்வாகிகள் நடத்தினர். இதற்கு தொண்டர்கள் மத்தியில் எந்த ஆதரவும் இல்லை. கட்சியின் கிளை அமைப்புகளில் சசிகலா பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. புதிய பொதுச் செயலாளர் தேர்வு குறித்து ஆதரவு கூட்டங்களை சீனியர் நிர்வாகிகளால் நடத்த முடியவில்லை. காங்கிரஸ் கட்சியைப் போல நிர்வாகிகள் மத்தியில் சசிகலாவிற்கு பெரிய வரவேற்பு இருந்தாலும் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை. இதை எப்படி சரி செய்வது என்ற ஆலோசனையில் சீனியர்கள் இறங்கியுள்ளனர். கூடவே தென் மாவட்டங்களில் உள்ள அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மன்னார்குடி உறவுகள் நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். நாள் ஒன்றிற்கு 25 முதல் 30 போன் கால் வரையில் வருவதால் யாரை அனுசரித்து செல்வது என்ற குழப்பம்தான் அவர்களிடம் ஏற்பட்டுள்ளது. ஜெயலலிதா இருந்த வரையில் இப்படியான எந்த சிக்கல்களும் அவர்களுக்கு இருந்ததில்லை. இந்த குமுறல்தான் கோட்டை வரையில் எதிரொலிக்கிறது. ஒருவேளை சசிகலாவை வேட்பாளராக அறிவித்தால் இந்த அதிகாரிகள் முறையாக தேர்தல் வேலை பார்ப்பார்களா என்ற கேள்வியும் கார்டன் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு மாநிலம் முழுவதும் தொண்டர்கள் மத்தியில் அனுதாபம் இருக்கிறது. அதை அவர் பயன்படுத்துவாரா என்ற சந்தேகமும் தொண்டர்களுக்கு இருக்கிறது.
எந்த தொகுதியில் சசிகலா போட்டியிட்டாலும் தொண்டர்கள் வேலை பார்ப்பார்களா, மக்கள் ஆதரவை பெற முடியுமா என்ற கவலைதான் கார்டன் வட்டாரத்தில் வலம் வருகிறது என்கின்றார் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக சீனியர் ஒருவர். வெற்றி தொகுதியை அலசிக்கொண்டே இருக்கின்றனர் மன்னார்குடி உறவுகள். கோட்டையை நோக்கிய கனவுகளும் தீவிரமடைந்துள்ளன. பதவிக்கு வருவாரா, சோனியா காந்தியைப் போல் கட்சியை மட்டும் வழிநடத்துவாரா என்ற பட்டிமன்றங்களும் களை கட்டியுள்ளன.